வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. ஆனந்த விகடன் தமிழ்நாட்டினுடைய ரொம்ப முன்னணியான பழமையான ஒரு பத்திரிகை. அந்த பத்திரிகையில வந்திருக்கக்கூடிய ஒரு கார்ட்டூன் வந்து ரொம்ப தனிப்பட்ட வன்மத்தை காட்டியிருக்கிறது. ஒரு கருத்தியல் ரீதியான அவர்களுடைய உண்மை முகத்தை காட்டியிருக்கிறது. மண்டை மேல இருக்க கொண்டைய மறைங்க தம்பி அப்படின்னு சொல்ற மாதிரி அதை அவங்க மறைக்க வேண்டிய அவசியமே இல்லாத அளவுக்கு அந்த குடுமி தெரிகிற அளவுக்கு அந்த விகடன் தாத்தா வந்து செயல்பட்டு இருக்கிறார். என்ன மாதிரியான ஒரு கார்ட்டூன் அதுல போட்டிருக்காங்க? அண்ணா பல்கலைக்கழகத்துல இனிமே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு அண்ணா பின்னாடி பதுங்கி ஒரு பெண் இருக்கிற மாதிரியான ஒரு போட்டோவை போட்டு அந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தை நினைவுபடுத்தும் விதமா போட்டிருக்கிறாங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த இந்த சம்பவத்துக்கு அண்ணா படத்தை போட்டு சம்பந்தமே இல்லாம அண்ணா திராவிடம் அந்த கருத்தியல் மாநில சுயாட்சி மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய வன்மத்தை காட்டியிருக்கீங்களே, உண்மையிலேயே இதற்கு நீங்க சம்மந்தப்பட்ட நபர், இதுக்கு யாரு பொறுப்பு அப்படின்னு நீங்க யாரு கேட்கணும்? rn ravi அல்லவா கேட்கணும், ஆளுநர் அல்லவா கேட்கணும். அங்க இருக்க பதிவாளர் யாரு? பதிவாளர் யாருடைய ஆளா அங்க இருக்கிறாரு? அங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய இதர பேராசிரியர் எல்லாரையும் கேட்டாலும் தகுதிக்கு மீறி மற்றவர்களை புறந்தள்ளிட்டு இவர் ஆளுநர் லாபில இப்ப பதிவாளராயிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க இப்ப உயர்கல்வித்துறை அமைச்சருக்கும் ஆளுநர் ரவிக்கும் பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. துணைவேந்தர்கள் நியமனத்துல பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அப்ப வந்து நீங்க ஒருவேளை இதற்கு நீங்க யாரையா பொறுப்பாக்கணும்னா rn ravi அவர்களே கேட்கணும். எதுக்கு அறிஞர் அண்ணா படத்தை போடுறீங்க நீங்க? அறிஞர் அண்ணாவுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? ஏற்கனவே இதே மாதிரி திராவிட எதிர்ப்பு கொண்ட தமிழர் அரசியல் மீது எப்போதும் பகடையா பேசிக்கிட்ட ஒரே ஒரு பார்ப்பன சிந்தனையாளர் தான் மதிய கார்ட்டூனிஸ்ட் மதிய யாரோ ஒருத்தர் கொரோனா சிலை மாதிரி அண்ணாவை போட்டார். அதற்கு கடுமையான கண்டனம் வந்தது. கொரோனா பாதுகாப்பா இருங்கன்னு அண்ணா சிலையை சொல்லுதான். அதாவது திராவிட இயக்க தலைவருடைய சிலையெல்லாம் இவங்களுக்கு அவ்வளவு வெறுப்பா இருக்கு. அண்ணா அப்படிங்கிற பேரு, அண்ணா சாலைங்கிற பேரு, தியாகராய நகர், டி நகர்னு இவங்க தியாகராய நகர்னே சொல்ல மாட்டாங்க, டி நகர் தான் சொல்லுவாங்க. பாண்டி பஜாரு, சவுந்தர பாண்டியனாருங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு போராளி அவரு. தன் பேருக்கு பின்னால் சாதியை எடுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டே எடுத்த மிகப்பெரிய ஒரு போராளி, சாதி மறுப்பு சிந்தனையாளர், ஒரு கல்விமான், எவ்வளவு பெரிய இன்டெலிஜென்ட். அந்த சவுந்தர பாண்டியனார் பேர் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பாண்டி பஜாரு பாண்டி பஜாரு அப்படின்னு அந்த பேரை சுருக்கி அப்படியே மக்கள்கிட்ட அதை வந்து புழக்கத்துல கொண்டு வந்தது. இப்படி இந்த நீதி கட்சி, திராவிட இயக்க தமிழ தலைவர்கள், இங்க தமிழர்கள் இவங்க பேர் எதுவுமே வந்துவிடக்கூடாது, அதை புழக்கத்துல பயன்படுத்தக்கூடாதுக்காக அந்த பேர்களை வெட்டி ஒட்டி சுருக்கி கேவலப்படுத்தி கிண்டல் பண்ணி அந்த பேர்களை தமிழர்கள் மனதிலே பதிவு வைப்பதில் இவர்கள்லாம் கில்லாடி. அந்த விதத்துலதான் இன்னைக்கு அண்ணாவை அவமானப்படுத்துறாங்க. இப்ப உண்மையில் இவர்களுக்கு பெண்கள் பாதுகாப்பு குறித்தெல்லாம் அக்கறை கிடையாது. அந்த அக்கறை இருப்பவர்கள் போல் உங்க செயல்படல. இதை ஒரு அரசியலா எடுத்துக்கிட்டு இந்த கருத்தியலை காலி செய்யணும். பெண்களை படிக்க வைக்கிறீங்களா திராவிடம்? ஆஹ் இந்த பெரியாரு, அண்ணா, நீதி கட்சி, நீங்க எல்லாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? பெண்களை படிக்க வச்சுட்டீங்க, பிற்படுத்தப்பட்டவர்களை காலேஜுக்கு அனுப்புறீங்க. நீதிபதியை பார்த்தா முக்காவாசி பேர் நான் பிராமின் வந்துட்டாங்க, துணைவேந்தர் நான் பிராமின் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் உயர் பொறுப்புகளில் கிட்டத்தட்ட பிற்படுத்தப்பட்டவர்களும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களும் நிறைய பேர் வந்துட்டாங்க. இஸ்லாமியர்கள் வந்துட்டாங்க, பெண்கள் வந்துட்டாங்க. பெண்களை இன்னும் கிராமத்து பெண்களை படிக்க வைக்க லேப்டாப் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, கம்ப்யூட்டர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அது இலவசமா கொடுக்குறாங்க. நாட்டோட வரிப்பணம் போகுது, நம்மளும் புலம்பி பார்த்தோம். ஆனா தமிழ்நாடு வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கு. பஸ் பாஸ் கொடுக்குது, சைக்கிள் கொடுக்குது கிராமத்துல இருந்து பெண்கள் படிக்கிறதுக்கு. பெண்கள் வந்து குறைந்தபட்சம் கல்யாணத்தை வச்சுதான் அவங்கள தீர்மானிக்கிறாங்கன்னா, நீ கல்யாணம் பண்ணிக்கிறது கூட குறிப்பிட்ட படி படிச்சிருந்தா உனக்கு பணம் கொண்டு வந்து பெண்களை அதிகமா படிக்க வைக்குது. உயர் படி படிக்கிறியா, டிகிரி படிக்கிறியா, வா பணம் தரேன் வா படி. இப்ப கிராமத்துல இருந்து பஸ்ஸுக்கு வர்றதுக்கு பிரச்சனையா, பஸ் வா, விலையில்லா பேருந்து வா, காலை சிற்றுண்டி மதிய சிற்றுண்டி மட்டும் தானே போட்டோம், காலையிலேயே சிற்றுண்டி வா, இல்லாத வீட்டு பிள்ளைங்க எல்லாம் வாங்க, கூலி வேலை பார்க்குற பிள்ளைங்க எல்லாம் வாங்க, வந்து காலையில சாப்பிட்டு அப்படியே படி. இந்த காலை சிற்றுண்டி போட்டதுனால குழந்தைகளுடைய படிப்பு தரம் அதிகரித்திருக்கிறது, குழந்தைகளுடைய வருகை அதிகரித்திருக்கிறது. குறிப்பா பெண் குழந்தைகள் வந்திருக்கிறாங்க. பெண் குழந்தைனாலே இன்னொரு வீட்டுக்கு போறவதானேங்கிற அந்த ஆணாதிக்க புது புத்தியில தான் இன்னும் பெரும்பாலான இருப்பாங்க. அதையெல்லாம் உடைச்சு, அப்பா பொம்பளை பிள்ளைய அனுப்புப்பா, அவனே சாப்பாடு போட்டுருவான்ப்பா, பொம்பளை பிள்ளைய அனுப்புப்பா, அவன் ஸ்காலர்ஷிப் கொடுப்பான்ப்பா, பொம்பளை பிள்ளைய படிக்க வைப்பா, கவர்மெண்ட் ஸ்கீம் இருக்குப்பா, பொம்பளை பிள்ளைய படிக்க வைப்பா, காலேஜில் படிக்க பணம் தர்றான்ப்பா, இப்படியா அனுப்பி அனுப்பி இன்னைக்கு பெண் குழந்தைகள் மருத்துவர்களா இன்ஜினியர்களா சாதனை தமிழச்சிகளாக வந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த வைத்தறிச்சல தான் இதெல்லாம் அண்ணாவுடைய திட்டம், பெரியாருடைய திட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தது திராவிட இயக்கம், பெரியாருடைய திட்டம், அது இவங்க திமுக ஆட்சியில நடைபெற்றுச்சு, கலைஞர் கொண்டு வந்தாரு. அண்ணா வந்து சுயமரியாதை திருமண சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தினாரு. பெண்களுக்கு வந்து அரசு பணியில இந்த திராவிட கட்சிகள் தான் இது கொடுக்குது, மகளிர் காவல் நிலையங்களை உருவாக்குது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா பிற்படுத்தப்பட்டவர்கள் வர்றது ஒரு பக்கம் வைத்தறிச்சல் அவங்களுக்கு, இன்னொரு புறம் அதுல பெண்களும் இந்த அளவுக்கு வராங்களேங்கிறது அவங்க சனாதன தர்மத்தையே ஆட்டுகிற விஷயம். அப்போ உண்மையான நோக்கம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த கொடுமைக்கு நீதி கேட்பதல்ல அவர்களுக்கு. இதை காரணமா வச்சு இந்த பல்கலைக்கழகங்கள் உயர்கல்வியிலிருந்து இந்த பெண்களை அப்புறப்படுத்துவது. ஏன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகளை பெரிதுபடுத்தும் போது பிற்படுத்தப்பட்டோர் ஒடுக்கப்பட்டோர் வீட்டுல இருந்து பெண் குழந்தைகளை அனுப்ப பயப்படுவாங்க. இப்பதான் முதல் தலைமுறையா படிச்சு வராங்க, ஒரு பெரிய பெரிய பதிப்பு, அதுவும் பிஎஸ்டி எம்பிலாம் பெண்கள் இப்பதான் ஒரு ரெண்டு தலைமுறையா தான், ஒரு எண்பத்தஞ்சுகளுக்கு அப்புறம் ஆரம்பிச்சு ஒரு தொண்ணூறுகளை அதிகரிச்சு இப்பதான் கொஞ்சம் அதிகரித்து வருது. பிசிஎஸ்சி வீட்டு பெண்கள்லாம் ஒரு பிஎஸ்டி டாக்டரேட் ஆறதெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் ஒரு வன்னியர் வீட்லயோ ஒரு கள்ளர் வீட்லயோ பறையர் வீட்லயோ உடையார் வீட்லயோ பிஎஸ்டி வரையும் என் பொண்ணுக்கு படிக்க வைக்க போறேன், ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆக்க போறேன் சொல்ல மாட்டாங்க. மேக்சிமம் இந்த டீச்சர் ட்ரைனிங்கு ஒரு டிகிரி ஒரு இருபது இருபத்தொரு வயசுல முடிச்சுட்டு இந்த பிளெக்ஸ்ல வந்து பொண்ணுக்கு டிகிரி போடுற மாதிரி தான் யோசிப்பாங்க. இப்படி இருக்கிற சமூகத்தை கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள அப்பீஸ் பண்ணி, பொம்பளை பிள்ளைங்களை வந்து காலேஜ் அனுப்பா, படிக்க வைப்பா, வேலைக்கு போனா சலுகைப்பா, கவர்மெண்ட் ஜாப்ல முப்பத்தி மூணு பர்சன்ட் இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்தது நீதி கட்சி காலத்துல இருந்து. அந்த தொடர்ச்சியா இன்னைக்கு வந்து சிற்றுண்டி வரை கொடுத்து என்னென்ன பெண்களுக்கு செய்யணுமோ உதவி செய்யணுமோ அந்த மாதிரி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. அந்த கருத்தியல் ரீதியான வன்மம் வெறும் திமுகங்கிற கட்சி மீது வன்மம் கிடையாது. ஒட்டுமொத்த நீதி கட்சி காலத்திலிருந்து அந்த திராவிட இயக்க பெரியாருடைய கருத்தியல் இங்கு வெற்றி பெறுதே, தமிழ்நாட்டுல யாரையெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு சொன்னோமோ அது வந்துருச்சே அப்படிங்கிற வைத்தறிச்சல தான் அண்ணாவை அவமானப்படுத்தும் விதமாக, அதோ அண்ணா பேர் தாங்கிய ஒரு கேம்பஸ்ல அப்படி நடந்திருக்குன்னு இவங்க அவமானப்படுத்துறாங்க.
நான் கேட்கிறேன், இன்னைக்கு பாலியல் வன்கொடுமைகள் நடக்கிற குற்றங்கள்ல நம்பர் ஒன்னா இருக்கிற மாநிலம் நீங்க நெட்ல சர்ச் பண்ணாலே குஜராத்னு வரும். தொடர்ச்சியா பாஜக ஆளுகின்ற மாநிலம், சங் பரிவார ஆளும் மாநிலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நீங்க வந்து ஒரு இந்துத்துவா தலைவர் சிலையை போட்டு அதுக்கு பின்னாடி பெண்கள் பாதுகாப்பு இல்லாமல் நிக்கிற மாதிரி நீங்க ஒரு படம் போடுவீங்களா? போட மாட்டீங்க. ஆனா உண்மை அதுதான். தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு, தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே ஒடுக்கப்பட்ட மக்கள் சாதி சாதி கொடுமையிலிருந்து ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கிறது இங்கதான். இங்க நடக்கலைன்னு சொல்லல, எல்லாமே நடக்குது. ஆனால் நீங்க இந்தியாவுடைய பிற மாநிலம் கூட ஒப்பிடும்போது தமிழ்நாடு வந்து அதில் ரொம்ப குறைவா இருக்கு, ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. நம்பர் ஒன் குஜராத், ரெண்டாவது உத்தரப்பிரதேசம், மூணாவது வந்து பீகார். அடுத்து நீங்க எடுத்துட்டீங்கன்னா மாப்பி, இந்த ராஜஸ்தான், இந்த மாதிரி வரும். ஆனா இவர்கள் தமிழ்நாடு, இந்த திராவிட கட்டுமானம், பெரியார் மண்ணுன்னு சொல்லக்கூடிய இங்க சாதி கொடுமைகளும் குறைவுதான், பெண்கள் மீதான வன்கொடுமைகளும் குறைவுதான். அதிகமா பெண்கள் படித்திருக்கிறது இந்த மாநிலம் தான். ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க நீதிபதியா இருக்கிறது இங்கதான். முதல் முதல்ல உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு தலித்த நீதிபதியா அனுப்புனது இந்த தமிழ்நாடு தான். இப்படி எல்லாவற்றையும் முன்னோடியாக சமூக நீதி மாநிலமா தமிழ்நாடு இருக்கே அப்படிங்கிறது ஒரு வைத்தறிச்சல், சனாதன வைத்தறிச்சல் தான் விகடனுக்கு. அதான் குடுமி தெரியுது, அது குடுமி கொதிக்குது. ஆகா, வன்னியர் படிக்கிறாங்க, உடையார் படிக்கிறாங்க, கள்ளர்கள் படிக்கிறாங்க, பள்ளர், பறையர், அருந்ததியர், கோனார் எல்லாரையும் படிக்க வச்சுட்டாங்களே. ஒரு காலத்துல எல்லாரும் வயல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, செருப்பு தைச்சுக்கிட்டு இருந்தாங்க, அந்தந்த குளத்தோட பண்ணிக்கிட்டு இருந்தான், மரம் ஏறி இறங்க வச்சுக்கிட்டு இருந்தோம், வயல்வெளியில வேலை பார்க்க வச்சிருந்தோம். இன்னைக்கு அவங்களுடைய பசங்க எல்லாரும் கேட்டா இன்ஜினியர், டாக்டருங்கிறான், அமெரிக்கால இருக்குங்கிறான், அப்ராட்ல இருக்குங்கிறான், ஐடி செக்டார்ல எண்பத்தஞ்சாயிரம் சம்பளங்கிறான், ஸ்டார்டிங் லைன்ல மூணு லட்சம் நாலு லட்சம் சம்பளங்கிறான். பொம்பளை பிள்ளைங்க நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்குதுங்க, வேற எங்கேயோ போயிட்டாங்களே. ஒரு காலத்துல நம்ம சமூகத்து பெண்கள் மட்டும்தானே பேங்க்ல இருந்தாங்க, நம்ம சமூகத்து பெண்கள் மட்டும்தானே முக்கியமான படிப்புகள் வருவாங்க, மற்ற ஜாதி பெண்கள்லாம் வரமாட்டாங்களே. இன்னைக்கு போட்டியா எல்லா பெண்களும் படிக்க வந்துட்டாங்களே அப்படிங்கிற அந்த சனாதன வைத்தறிச்சல் தான் இப்படி ஒரு வன்மமான கார்ட்டூனை போட்டிருக்கு. ஏன் சார் உங்க சனாதனமா இங்க சனாதனத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய பெரியார் கருத்தியெல்லாம் எது பெண்களை படிக்க வச்சுச்சு, எது பெண்களுக்கு பாதுகாப்பு தந்துச்சு? பெண்கள் புருஷன்ட்ட அடி வாங்குறது மனு தர்மத்துல இருக்கு, அது சரி என்று சொன்னவர் முத்துசாமி ஐயர்னு ஒரு ஹைகோர்ட் நீதிபதி, முதல் நீதிபதி அவர் தான் முத்துசாமி ஐயர்னு. என்னன்னு கேட்டா மனு தர்மத்துல தானே புருஷன் பொண்டாட்டி அடிச்சு கை உடைஞ்சிருச்சு, இது பெரிய விஷயமா? புருஷன் தானமா உன்னை அடிச்சான், அவன் அடிச்சு கை உடைஞ்சா ஏத்துக்கோ, நம்ம மனு தர்மம், இதுதான் நம்ம தர்மம் அப்படின்னு சொன்னவர் முத்துசாமி ஐயர். இப்படியெல்லாம் தீர்ப்புகள் வந்த நாட்டில்தான் அதை உடைத்தெறிந்தது இந்த பெரியார் மண். இப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தது. பெண்களை வந்து நீங்க உங்க குலத்தொழில பண்ணுங்க, நீங்க வந்து இப்ப பொட்டு கட்டுற தொழில் பண்ணுங்க, இந்த சாதி பிறந்தவங்க அதை தான் பண்ணணும் அப்படின்னப்ப அதை உடைத்தது இந்த நீதி கட்சி, இந்த பெரியார் இயக்கம், இந்த திராவிட இயக்க சிந்தனை. இந்த திராவிட மாடல், இந்த திராவிட இயக்க கருத்தியலை தான் ஆனந்த விகடன் அடிச்சு நொறுக்க விரும்புது. எல்லா சாதியும் படிக்க வச்சுட்டானே, எல்லா ஆம்பளைக்கு நிகரா பொம்பளை படிக்க வச்சுட்டாங்களே, அதை எப்படியாவது திருப்பி நம்ம நம்ம பீகார் மாதிரி ஆக்கிட முடியாதா தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டை உத்தரப்பிரதேசம் மாதிரி நம்ம சங்கிகள் இருக்கிற குஜராத் மாதிரி மாத்திர முடியாதா அப்படின்னு குதிக்கிறாங்க. அவர்கள் கை வைப்பதே கல்விதான். எப்படியாவது புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து ஆசாரியமாக ஆசாரி வேலை பார்க்கணும், கோனார் பையன் மாடு மேய்க்கணும், அந்த லெவலுக்கு திருப்பி கொண்டு போயிட முடியாதா? இங்க என்னன்னு கேட்டீங்கன்னா அம்மா அப்பா மாடு மேய்ச்சாங்க, அடுத்த தலைமுறை டாக்டர் இன்ஜினியர்.
எல்லாரும் முன்னேறி வந்துட்டாங்க. டிகிரி முடிக்காத குடும்பங்களே கிடையாது தமிழ்நாட்டுல, ஆண்களும் சரி பெண்களும் சரி. இவ்வளவு வைத்தறிச்சல், நம்ம மட்டும் படிச்சுக்கிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு எல்லாரும் வந்துட்டாங்களே. அதனாலதான் இடஒதுக்கீடை பார்த்து வயிறு எறியுது, அதனாலதான் மானியங்களை பார்த்து வயிறு எறியுது. இங்க ரேஷன் கடைங்கிற முறையில ஒரு எளிய மக்களுக்கு எல்லாம் கிடைச்சிருது, ஸ்காலர்ஷிப்புங்கிற முறையில கிடைச்சிருது, இது போக நிறைய மானியங்கள் முறையில கொடுத்துரு. ஏன்னா இது எல்லாமே எளிய மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அதிகம் போகுது. அவங்க அந்த ஸ்காலர்ஷிப் பெறுகிற நிலைமையில் அக்ரகாரங்கள் இல்லை, அவங்க லெவல் வேற. ஐயாயிரம் வருஷமா படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவன் ரெண்டு தலைமுறை படிக்கிறான், இவனுக்கு தான் அது போய் சேருது. அதனாலதான் அவனுக்கு வயிறு எரியுது. அதனாலதான் சொல்றாங்க ஐயோ வரி பணம் போகுதே, தேர்தலுக்காக அவங்க பணம் கொடுக்குறாங்கன்னா பதறது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் எளிய மக்களுக்கும் உதவி கிடைச்சிச்சுன்னா அது வரி பணம் வீணாகுது. ஆனா இவங்க பேங்க்ல சர்மாக்களுக்கும் பானர்ஜிகளுக்கும் குறிப்பிட்ட சமூகத்தினரும் அவங்க மட்டுமே தொடர்ந்து பேங்க்ல எல்லா பணமும் கடன் வாங்கிட்டு ஓடி போனா அதெல்லாம் நாட்டின் வளர்ச்சிக்கு, தேசத்தின் வளர்ச்சிக்கு அது வாரா கடன்ல தள்ளி விட்டுருவாங்க. இப்படியாக அந்த மக்களை ஏமாற்றி கொண்டிருந்தவர்களுக்கு இன்னைக்கு பெண் கல்வியிலிருந்து எல்லாமே வளர்ச்சி பெற்ற மாநிலமா தமிழ்நாடு இருக்கே அப்படிங்கிற அந்த வைத்தறிச்சலை காட்டுவதற்காகத்தான் இவர்கள் இப்படி ஒரு காட்டனை போட்டிருக்காங்க. இந்த அண்ணா மீது உள்ள வன்மம், இன்க்ளூசிவ் குரோத்னு என்னைக்கு அண்ணா பேச ஆரம்பிச்சாரோ அதுவே வயிறெரிச்சல். எல்லாரும் படிக்கணும், எல்லாரும் வேலை வாய்ப்பு வரணும், எல்லாருக்கும் அதிகாரம் கிடைக்கணும், எல்லா மொழி பேசுற மக்களும் நல்லா இருக்கணும். இப்படி அண்ணா யோசிச்சு அதை அரசியல சாதித்தும் காட்டி விட்டாரு. இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டை பார்த்துட்டு மம்தா பானர்ஜி கேட்கிறாங்களே, சித்தராமையா கேட்கிறாரேங்கிற அந்த கோபம் வன்மம் தான் ஆனந்த விகடனுக்கு குடுமி தெரிஞ்சாலும் பரவாயில்லன்னு அப்படி விகடன் தாத்தாக்கு வெளிப்படையா ஆமா எங்களால மத்தவங்க படிக்கிறதை ஏத்துக்க முடியாதுன்னு பதறாங்க. மணிப்பூர்ல அவ்வளவு பெரிய ஆபாசம் நடந்துச்சே சார், அது நேரடியா அரசு பயங்கரவாதத்தோட தொடர்புடையதா இல்லையா? அதை வந்து நீங்க ஆளும் அரசுடன் தொடர்பு படுத்தினா அதுல ஒரு லாஜிக் இருக்கு, நியாயம் இருக்கு, அது போராட வேண்டிய தேவை இருக்கு. பல்வேறு இடங்கள்ல பாதிக்கப்பட்டவர்களை பார்க்க விடாம பாஜக ஆளும் மாநில அரசுகள் எதிர்கட்சிகளையும் பத்திரிகையாளர்களையும் முடக்குறாங்க, தள்ளி விடுறாங்களே. அப்ப அந்த குற்றத்தையும் குற்றவாளியும் நியாயப்படுத்துறது அந்த கவர்மெண்ட்டுக்கு பங்கு இருக்கு. என் பொண்ணுக்கு இப்படி நீதி ஒரு மோசமான விஷயம் நடந்துருச்சுன்னு காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனதை அந்த தந்தையே கொலை செய்யப்பட்டது எந்த மாநிலம் சார்? இதெல்லாம் ஒரு எவ்வளவு பெண்களுக்கு மோசமான விஷயம் இல்லையா? பெண்களுக்கு எதிராக ஒரு சின்ன பொண்ணு போராடிச்சுன்னு வீட்டுக்கு முன்னாடி புல்டோசரை நிப்பாட்டினது எந்த கட்சி கவர்மெண்ட்? பெண்களை படிக்க கூடாதுங்கிறதுக்காக அவங்க பப்ளிக் எக்ஸாம் போற நேரம் பார்த்து பர்தா இஷ்யூவை கிளப்பி பர்தாவா படிப்பான்னு அவங்க முஸ்லீம் பெண்களை குழப்பி விட்டு முஸ்லீம் பெண்கள் படிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு அந்த படிப்பை தடுத்து நிறுத்தணும்னு நினைச்சது எந்த கவர்மெண்ட்? யார் ஆட்சி, யார் அதற்கு பின்னால் இருந்தாங்க? அப்ப பெண்களை பதற வைத்த சங் பரிவார், பெண்களை பதற வைத்த இந்துத்துவ தலைவர்கள் அப்படின்னு ஒரு சிலையை போட்டு பின்னாடி போட வேண்டியதானே? எல்லா மதத்தை சேர்ந்தவர்களையும் எல்லா சாதியை சேர்ந்தவர்களையும் அந்த பெண்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு திட்டமிட்டு ஒரு நூற்றாண்டு கால முயற்சியில் இன்னைக்கு எல்லா சமுதாய பெண்களும் இன்னைக்கு நல்ல நிலையில இருக்கிறாங்க, அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. வளர்ச்சிக்கு இன்றைக்கு பெரியார் மண் வந்திருக்கு.
இதை கெடுக்கணுங்கிறதுக்காண்டி அறிஞர் அண்ணா படத்தை போட்டு இப்படி ஒரு கேலி சித்திரம் போடுறீங்க. அண்ணா அண்ணாவுடைய பங்களிப்பு என்ன? இன்றைய பெண்களின் வளர்ச்சியிலும் வேலை வாய்ப்புலையும் முன்னேற்றத்தில் அண்ணாவுடைய பங்களிப்பு என்ன? இந்த திராவிட இயக்க கருத்திலுடைய பங்கு என்ன? நீதி கட்சி போட்ட விதை என்ன? உங்களுக்கு அதுதான் வைத்தறிச்சலா இருக்கு. நாங்க மட்டும் கார்பரேட் செக்டர்ல இருந்தோம், நாங்க மட்டும் கம்பெனி செக்ரட்டரியா இருந்தோம், நாங்க மட்டும் ஆடிட்டரா இருந்தோம், நாங்க மட்டும் டாக்டரா இருந்தோம். ஆனா இன்னைக்கு எல்லா இடத்துலயும் ஒரு முதலியார் வந்துட்டாரு, ஒரு உடையார் வந்துட்டாரு, ஒரு அகமுடையர் வந்துட்டாரு, ஒரு பள்ளர் வந்துட்டாரு, ஒரு பறையர் வந்துட்டாருன்னோனே உங்களுக்கு கோபம் வருது, எரிச்சல் வருது. அவங்க இவங்களையெல்லாம் நம்ம அடியாளா தானே வச்சிருந்தோம், நம்ம நம்ம சம்பாதிக்கணும், நம்ம படிச்சு முன்னேறணும், இவங்களை நம்மளை இந்து மத பாதுகாவலர்னு சொல்லி அப்படியே வச்சிருந்தோம். ஆனா இன்னைக்கு அவன் படிக்க ஆரம்பிச்சிட்டான், படிச்சா அவன் அடியாளா வரமாட்டான்ல. இது ஒன்றும் வட இந்தியா கிடையாதுல்ல, மசூதி இடிக்க வான்னு கூட்டா வர்றதுக்கு. தமிழ்நாட்டுல கூட்டு பாருங்க பார்ப்போம், ஒரு உடையாரு, ஒரு வன்னியர், ஒரு தேவேந்திரர், ஒரு ஆதி திராவிடர்னு கூப்பிடுங்க பார்ப்போம், வாங்க மசூதி இடிக்க வாங்க, சர்ச்சை அடிக்க, ஒருத்தர் வரமாட்டான். ஏன்? அவனுக்கு சுயமரியாதை இருக்கு, அவன் படிச்சிருக்கிறான். அப்ப இவ்வளவு ஆபாசங்கள் நிறைந்த பெண்களை இவ்வளவு ஆபாசமாகவும் அருவருப்பாகவும், கல்யாணம் ஆறு வயசுல கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லக்கூடிய ஆபாசம், ஆறு வயசு குழந்தைக்கு ஹஸ்பண்ட், அறுபது வயசு தாத்தா ஹஸ்பண்ட் செத்து போயிட்டா ஏழு வயசுல மொட்டை அடிச்சு ஓரமா உட்கார வச்சது உங்க சனாதனம். கல்யாணமாது வெங்காயமாது, புருஷன் செத்தா புருஷன் செத்து போனா அதுக்காக வாழ்க்கை முடிஞ்சு போச்சா வான்னு சொல்லி அந்த குழந்தையை எழுப்பி பெண்ணிற்கான வயது பதினெட்டு இருபத்தி ஒண்ணுன்னு கொண்டு வந்து பெண்களை முன்னேற்றி இருக்கக்கூடிய இந்த திராவிட இயக்கம் பெரியார் மண்ணை பார்த்து உங்களுக்கு வயிறு எரியுது. ஏன் உங்க சமுதாய பெண்கள், பிராமண பெண்கள் இன்னைக்கு படிச்சதுக்கு காரணமே பெரியார் தானே. இன்னைக்கு வங்கிகள் இத்தனை பெண்கள் இருக்கீங்கன்னா பெரியார் தானே உங்களை படிக்க வச்சாரு. உங்களுடைய சனாதன மனுதனம் பெண்களை படிக்க சொல்லுதா? ஆறு வயசுல கல்யாணம் பண்ணிக்க சொல்லுது, விதவை ஆயிட்டா மொட்டை அடிச்சு உட்கார வைக்க சொல்லுது. இன்னைக்கு யாரா அப்படி இருக்காங்களா? உங்களை இந்த அளவுக்கு படிக்க வச்சது யாரு? பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தா அதை முத முத பயன்படுத்துறது யாரு? அரசு வேலை வாய்ப்பு இல்லைன்னா அதை முத முத பயன்படுத்துறது நீங்க தான். அப்ப இந்த அளவுக்கு உங்க மனு தர்மத்தை ஏற்றுக்கொண்ட சமூகத்தில் கூட பெண்கள் இன்னைக்கு படிச்சு முன்னேறி இருக்கிறாங்க. மனு தர்ம அடிப்படையில் அவங்களே பெரியார் மாடல் ஆட்சியில தான் இருக்கிறாங்க. அவர்களே திராவிட மாடலால் பலன் பெற்றவர்கள். பெண்கள் வந்து சாதி கிடையாது, பெண்கள் வந்து எல்லா சாதியிலையும் ஒடுக்கப்பட்டவர்கள் தான். அப்ப அவர்களுக்கும் சேர்த்துதான் இந்த பெரியார் மண் பாடுபட்டிருக்கு. ஆனால் உங்களுக்கு பிரச்சனை, சரி நம்ம பொண்ணுங்கெல்லாம் வந்துட்டாங்க, முன்னேறிட்டாங்க, இனி அடுத்து இவங்க நான் பிராமின்ஸ் எல்லாரையும் படிக்க வச்சு இன்னைக்கு கொண்டு வந்துட்டு இருக்கானே, இப்படியே போச்சுன்னா என்ன ஆகுறது? நம்ம நமக்கு திறமை இருக்கோ இல்லையோ எல்லா ரீதியும் சப்ரஸ் பண்ணிட்டு நம்ம மட்டுமே போட்டியில கலந்துக்கிட்டு அதுல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் வந்துகிட்டு இருந்தோம், நம்மளே போட்டி போட்டுக்கிட்டு. இன்னைக்கு களத்துல ஃபீல்டுல வா நீ பால் போடு நான் பேட் அடிக்கிறேன், எவன் திறமை இருக்கான சிக்ஸர் அடிக்கணும்னு சொன்ன உடனே உங்களுக்கு கோவம் வரும். கிரவுண்டுக்குள்ளேயே வரவிடாம ஒரு பெரிய கூட்டத்தை வச்சிருந்தா வந்து இப்போ சிக்ஸரா அடிச்சுட்டு இருக்கானேங்கிற வைத்தறிச்சல தான் இவ்வளவு வன்மமா இருக்கீங்க.
இவ்வளவு வன்மங்கிறது அதுல இருந்து தான் வருது. வந்துட்டீங்களே வந்துட்டீங்களே அப்படிங்கிற அந்த கோபத்துல இருந்து தான் வருது. அதைத்தான் அண்ணா வந்து ஆரியமாயில சொன்னார். சுப்பிரமணிய ஐயர் பத்திரிகைய கோபால்சாமி ஐயங்கார் படிச்சுட்டு பார்த்தசாரதி ஐயங்கார் ரசிச்சு அதை குப்புசாமி சாஸ்திரி ரசிச்சு கேட்டாருன்னு எனக்கு வந்து கோபால்சாமி ஐயங்காருடைய மைத்துனன் வந்து சுப்புடு சொன்னாரு அப்படின்னு சொல்லுவார். இதோட அர்த்தம் என்ன? ஒரு காலத்துல பத்திரிகைகள் முழுக்க அவங்க மட்டுமே நடத்துனாங்க, அவங்க மட்டுமே படிச்சாங்க, அவங்க மட்டுமே ரசிச்சாங்க, அவங்க மட்டுமே புகழ்ந்தாங்க. அப்ப அந்த பத்திரிகை எப்படிப்பட்ட பத்திரிகையா இருந்திருக்கும்? நீங்க துப்பறியும் சாம்பு இதெல்லாம் பாருங்க, ஆனந்த விகடன்ல ஒரு எண்பது வருஷத்துக்கு முன்னாடி முழுக்க பிராமின்ஸ் மட்டும்தான் எல்லாமே இருப்பாங்க. இன்னைக்கு வந்துட்டாங்க எல்லா இடத்துலையும். அந்த கோபம் அதை என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த வன்மத்தை கக்குறாங்க. பெரியார் தனித்தமிழ்நாடு கேட்டப்ப பெரியாருடைய கொள்கையை கொச்சைப்படுத்தி தனி வலையானாலும் தனி வலை வேணும்னு எலி வலை, தமிழ்நாடுங்கிற மொழி வழி தேசிய கோரிக்கையை அவர் பெரியாரை கொச்சைப்படுத்தி பெரியாரை எலி வலை கேட்கிறாருன்னு அவமானப்படுத்தின பத்திரிகை தான் அந்த பத்திரிகை. இவர்களால் தொடர்ச்சியாக மொழி உணர்ச்சியுடன் பேசினா பிடிக்காது, தமிழ் உணர்வுடன் பேசினா அவங்களுக்கு பிடிக்காது, சாதி ஒழிப்பு, சனாதன எதிர்ப்பு இது எதுவுமே பிடிக்காது. ஆனா வேற வழி இல்லாம இன்னைக்கு இதையெல்லாம் தவிர்க்க முடியாத அரசியல் ஆயிடுச்சு. அவர்களே பார்ப்பன பத்திரிகைகளே வேற வழி இல்லாம தலித் அரசியெல்லாம் பேச வேண்டிய நிலை வந்துருச்சு. இதற்கெல்லாம் நிர்பந்தம் கொடுத்தது இந்த பெரியார் மண்ணுங்கனால. அந்த வைத்தறிச்சலை எப்படியாவது தீர்த்துக்கணுங்கிற அந்த வன்மம் இருக்கு. அந்த நேரம் பார்த்து இந்த சம்பவம் நடந்த உடனே சம்பந்தமே இல்லாம அண்ணாவை அவமானப்படுத்தி இதுல போட்டிருக்கிறாங்க. நீங்க இது நீங்க வந்து கேட்கறதா இருந்தா ஆர் என் ரவிட்ட கேளுங்க, இவ்வளவு பாலியல் குற்றங்கள் நடக்கும்போது என்ன பண்றீங்கன்னு அவங்கள பார்த்து கேளுங்க. அந்த ஆபாசங்களை ஃபுல்லா மறைச்சிட்டீங்க, அந்த உண்மையில ஃபுல்லா குழி தோண்டி புதைச்சிட்டீங்க. இதில் சம்மந்தப்பட்ட குற்றவாளியை பிடிச்சு அஞ்சு மணி நேரத்துல பிடிச்சு உள்ள வச்சாச்சு. ஆனா இதுல வந்து கவர்மெண்ட்டுக்கு தொடர்பு இருக்கு தொடர்பு இருக்குங்கிறீங்க. ஒரு பதக்கம் வாங்கின பெண்மணி கதறாங்க, இவர் தான் குற்றவாளி, இவரையே தலைவரா போடுறீங்க, இவரை இவர்கிட்ட எப்படி நாங்க இதுல நியாயம் கிடைக்குன்னு இந்தியாவுக்கு மெடல் வாங்கி தந்த ஒரு பெண் கதறினாங்க. இப்போ வரையும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கல. அப்ப இந்த கவர்மெண்ட், அந்த அரசு, அந்த கட்சி அதை பத்தி எதுவுமே இல்லை. நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிற தமிழ்நாடு அரசு, இந்த திராவிட மாடல், இந்த திராவிட இயக்கம், இதன் மீது மட்டும் வன்மம். அப்ப இவர்களுக்கு பிரச்சனை திமுகங்கிற ஆளும் அரசு இல்லை, அது தாங்கி இருக்கக்கூடிய கருத்தியல், பெரியாரிய கருத்தியல், பெண்ணிய கருத்தியல், சாதி ஒழிப்பு கருத்தியல், தேசிய இன விடுதலை, மொழி இன உணர்வு, இது எல்லாமே சனாதனத்துக்கு எதிரானது. அதையெல்லாம் இவங்க கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்கிறப்ப அந்த வைத்தறிச்சல்ல தன் சனாதனத்தை கொண்டையே மீறி ஆனந்த விகடன் கொஞ்சம் முற்போக்கான பத்திரிகைங்கிற ஒரு முகமெல்லாம் இருந்தது. வெளிப்படையா தினமலர் மாதிரி ஐயோ திராவிட அரசு எல்லா குழந்தைங்களையும் படிக்க வைக்குதே, கக்கூஸ் நிரம்புதே, காலங்காத்தால சாப்பாடு போட்டு கக்கூஸ் நிரம்புதுங்கன்னா கேவலப்படுத்துனாங்க. ஒடுக்கு விட்டு பிள்ளைங்க, சாதாரண விட்டு பிள்ளைங்க, சா குழந்தைங்க சாப்பிட்றத கூட இவ்வளவு கேவலப்படுத்துனாங்க. அப்ப தினமலர் மாதிரி இருக்காது. ஆனந்த விகடன் அப்பப்போ கொஞ்சம் முற்போக்கு முகமெல்லாம் போடுவாங்க, ஈழ விடுதலை பேசுற மாதிரி, த தலித் விடுதலை பேசுற மாதிரியான இருக்கும். ஆனா அதை கூட இப்ப மறைச்சிட்டு ரொம்ப ஓப்பனா இங்கே பார் என் குடுமையை பார் அப்படின்னு சட்டையை திறந்து காட்டுற மாதிரி என்னை யாருன்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு ஹேராம் கமலஹாசன் மாதிரி ரொம்ப ஓப்பனா காமிச்சிட்டாங்க.
இந்த இவங்க பேசினதுக்கு காரணம் முழுக்க முழுக்க கட்சி எதிர்ப்பு கிடையாது, சித்தாந்த ரீதியான போராட்டம், ஆரிய திராவிட எதிர்ப்பு போராட்டம், பெரியாருக்கும் சங்கராச்சாரியாரை தூக்கி பிடிக்கிறவங்களுக்குள்ள போராட்டம் தான். இவங்க தூக்கி பிடிக்கிற சங்கராச்சாரியார் பிரதம மந்திரியாக இருந்தா கூட இந்திரா காந்தியை ஒரு பெண், கணவனை இழந்த பெண்ணுங்கிற அடிப்படையில் ஒரு பசுமாட்டையும் கணத்தையும் வச்சு சந்திச்சாரு. ஏன்னா அப்படிதான் சந்திக்கணும் அப்படின்னு. வேலைக்கு போற பெண்களை பத்தி சங்கராச்சாரியார் என்ன சொல்லியிருக்காரு? அது பெண்கள் மீதான ஆபாசம் இல்லையா? பெண்களை வேலைக்கு போகணும், படிக்கணும், பொது வழிக்கு வரணும்னு சொன்ன பெரியார் தத்துவத்தின் மீது உங்களுக்கு வன்மமா இருக்கு. பெண்கள் வேலைக்கு போனா கெட்டு போயிருவாங்கன்னு சொன்ன தத்துவத்தின் மீது உங்களுக்கு கோவம் வரல. பெண்கள் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்றது, படிக்கணும்னு சொல்றவங்களை பார்த்து உங்களுக்கு கோவம் வருது. இப்ப இவர்களையே பெண்களுக்கு எதிரானவர்களாக சித்தரித்து அறிஞர் அண்ணாவையே இழிவுபடுத்தி இப்படிலாம் கார்ட்டூன் போடுறீங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நீங்க இப்படி பேச பேச பெரியாரிய கொள்கை தமிழ்நாட்டில் வளரப்போகிறது. பெண்ணிய சிந்தனை, ஆண் பெண் சமத்துவம், சாதி ஒழிப்பு கருத்தியல் இதெல்லாம் வளரதான் போகுது. நீங்க வெளிப்படையா இவ்வளவு ஓப்பனா உங்களுடைய வன்மத்தை வக்கிரத்தை காட்ட காட்ட தமிழ்நாட்டு இளைஞர்கள் நீங்கள் யார் என்பதை அடையாளம் கண்டுகொள்வார்கள். பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சுங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா மியா மியான்னு கத்திக்கிட்டே வேற அந்த பூனைக்குட்டி வெளியே வந்திருக்கு. ஸோ மக்கள் எல்லாத்தையும் புரிந்து கொள்வார்கள். தமிழர்கள் இருப்பதிலேயே புத்திசாலிகள் என்பது தமிழர்களை விட உங்களுக்கு நன்றாகவே தெரியும். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.